அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மும்மொழி கல்விக் கொள்கை வெளியான திமுகவின் பித்தலாட்டம், விகடனுக்கு ஆப்பு, கதறி துடிக்கும் சொம்பு ஊடகங்கள். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களாகவே சமூக வலைதளங்கள் முழுக்கும் ஐயோ இந்திய திணிக்கிறாங்க, இந்திய திணிக்கிறாங்க, தமிழ் அழிக்கிறாங்க, தமிழ் அழிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பழைய பஞ்சாங்கத்தையே பாடிட்டு இருக்காங்க ஒரு சில கூட்டம். அதுலேயும் மும்மொழி கல்விக் கொள்கை அது பற்றியான எந்த ஒரு புரிதலுமே இல்லாம இங்க இருக்கக்கூடிய திராவிடியா கோஷ்டிகள் பண்ணக்கூடிய அட்டூழியங்களுக்கு அளவே இல்லாம போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நேரடியாகவே a rasa அவர்கள் மும்மொழி கல்வி கொள்கை சம்பந்தமா ஒரு மாணவி கேட்ட கிடுக்குப்பிடி கேள்விக்கு ஆமா நல்ல கேள்வி நல்ல கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு முழிக்கக்கூடிய வீடியோ பெரிய அளவுக்கு வைரல் ஆகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் திமுகவுக்கும் திமுகவை சார்ந்த இந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எம்எல்ஏக்களுக்கு எம்பிக்களுக்கெல்லாம் நேரடியா சவால் விடுத்திருக்காரு அண்ணாமலை. இரண்டாவது விஷயம், பாரத பிரதமர் modi அவர்களை தவறா சித்தரித்து வெளியிட்ட கார்ட்டூனுக்காக விகடனினுடைய இணையதளத்தை முடக்கி சிறப்பான செம்மையான சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க மத்திய அரசு. இன்னொரு பக்கம் அது எப்படிங்க கார்ட்டூனுக்கெல்லாம் நீங்க வந்து முடக்குவீங்க அப்படின்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய கோஷ்டிகள் ஒரு ட்வீட் போட்டதுக்காக இங்க இருக்கக்கூடிய நபர்களை கைது பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசெல்லாம் பயங்கரமா ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், மும்மொழி கல்விக் கொள்கை. அதாவது உங்களுக்கு ஈஸியா தெரியும், இருந்தாலும் ஈஸியா புரிய வைக்கணும் அப்படின்னா இந்த மூன்று மொழிகளை ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களும் கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது தாய்மொழி கூடவே ஆங்கிலம், அதற்கு பிறகு அவங்க இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு லாங்குவேஜ், விருப்பப்பட்ட ஒரு மொழி, இந்தி மட்டும் கிடையாதுங்க, அவங்க வேணும்னா கன்னடம் படிக்கலாம், மலையாளம் படிக்கலாம், அவங்க விருப்பப்பட்ட மொழியை எடுத்து படிக்கிறதா மூன்று மொழி மும்மொழி கல்விக் கொள்கை. இது இந்தியாவில் எல்லா மாநிலங்கள்லையும் வந்து பார்த்தீங்கன்னா அமுல்படுத்தணும் அப்படின்றத மத்திய அரசு தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்காங்க. பல்வேறு மான மாநிலங்களில் மும்மொழி கல்விக் கொள்கை அமுல்படுத்தப்பட்டிருக்கு. பட் தமிழகத்தில் மட்டும் இதை வந்து அமுல்படுத்தாம இந்திய திணிக்க பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி பழைய பல்லவியே பாடிட்டு இருக்கக்கூடிய திமுக அரசுக்கு நேரடியாக நெத்தி பொட்டிலே அடிக்கக்கூடிய வகையில ஒரு மாணவி கேள்வி கேட்டிருக்காங்க.
பேர் அஞ்சுகம். நீங்க சொன்னீங்க நீட் எக்ஸாம் வந்து தமிழ்ல கேட்பாங்க, பட் சென்ட்ரல் போர்டோட சப்ஜெக்ட்ல இருந்து. நான் கேக்குறேன், இங்க எத்தனை பேரோட பசங்க வந்து ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க, ம- எத்தனை பேரோட பசங்க வந்து சிபிஎஸ்சி ஸ்கூல் போர்டோட படிக்கிறாங்க?
நான் சொன்னேன், ரெண்டு சதவீதம் தான் state board, central board.
Okay, but ah okay,
ரெண்டு சதவீதம் சென்ட்ரல் போர்டு, தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஸ்டேட் போர்டுல இருக்காங்க.
ஸ்டேட் போர்டுல இருக்காங்க. பட் ஆனா நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம் எங்கள்கிட்டயா எங்கள்கிட்டயா எங்கள்கிட்ட அது தனியா
ஆமா, ஆ.
யாராவது படிக்கிறாங்களா? இல்ல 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 கேள்
முன்னூத்தி சாரி.
இல்ல கேள் கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டுல படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
அதாவது இந்தி வேணாம்னு சொல்றீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்க இந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க. அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி.
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை மன்னா.
சரியான கேள்வி, சரியான கேள்வி, சரியான கேள்வி, சரியான கேள்வி. சார் இதே எவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருப்பீங்க, பதில சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் மேடையிலேயே வைத்து பார்த்தீங்கன்னா பங்கம் பண்ணியிருக்காங்க அந்த மாணவி. அதாவது நீங்க சொல்லக்கூடிய வகையில உங்களுடைய ஸ்டேட் போர்டில் நீங்க உங்களுடைய பிள்ளைகள்லாம் யார் யார் படிக்கிறாங்கன்னு கேட்ட கேள்விக்கு பதிலே சொல்லாம மழுப்பி ஓடக்கூடிய இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் பயங்கரமா வைரல் ஆகிட்டு இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது திமுகவில் இருக்கக்கூடியவங்க எத்தனை சிபிஎஸ்இ பள்ளிகளை வைத்து நடத்துறாங்க அப்படின்றது அப்பட்டமாவே தெரியும். அவங்களுடைய பள்ளிகள்ல இந்தி கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு கூட நடத்தக்கூடிய பள்ளிகள் ஏராளமா இருந்துட்டு இருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்களா இருக்கக்கூடியவங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவங்க, தலைவர்களா இருக்கக்கூடியவங்க, ஏன் அட்லீஸ்ட் வார்டு கவுன்சிலர்கள் கூட அவங்களுடைய பிள்ளைகளை எந்த எந்த பள்ளிக்கூடங்களில் போயிட்டு படிக்க வைக்கிறாங்க சொல்லுங்க? ஸ்டேட் போர்டில் யாராவது படிக்க வைக்கிறாங்களா? இல்ல அரசாங்கம் நடத்தக்கூடிய அரசு பள்ளிகளில் படிக்க வைக்கிறாங்களா? நேராக கொண்டு போயிட்டு சென்ட்ரல் போர்டு ஸ்கூல்ல சேர்க்கிறாங்க. அவங்க மூன்று மொழிகளை கத்துக்கிறாங்க. அவங்களுடைய பிள்ளைகள் வந்து முன்னுக்கு வரணும், அவங்க வெளிநாடுகளில் போயிட்டு பார்த்தீங்கன்னா கல்வி பயிலணும், வெளிநாடுகளில் போயிட்டு வந்து அவங்க தொழில் தொடங்கணும். இங்க இருக்கக்கூடிய அத்துணை நபர்களை விட அவங்க படிப்புல உயர்ந்த நிலைக்கு போகணும், தொழில உயர்ந்த நிலைக்கு போகணும், இந்தி கத்துக்கிட்டு எம்பியா போகணும் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா இங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் உருட்டிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல எங்களுடைய பிள்ளைகளை, சாதாரண பிள்ளைகளை, அடித்தட்டு மக்களினுடைய பிள்ளைகளை, நடுத்தர வர்க்கத்தினுடைய பிள்ளைகளை எப்படி நீங்க மூன்று மொழி படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கேள்விகளை முன் வச்சுட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒரு ஒரு மாணவனுக்கு மூன்று மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்றத இவங்க எப்படி சொல்லுவாங்க? அப்ப எங்க தமிழ்நாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள் எங்களுடைய தமிழ் பள்ளிகளுக்கு மூன்று மொழியை கற்றுக்கொள்வதற்கான அறிவு இல்லையா சொல்லுங்க? இல்ல மூன்று மொழிகளை கத்துக்கிட்டா தமிழே அழிஞ்சிடும்னு சொல்லக்கூடியவங்க ஆனானப்பட்ட பாரதியார் எத்தனை மொழிகளை வந்து கற்றுக்கிட்டாரு? அத்தனை மொழிகளை கற்றுக்கொண்டும் தமிழ் சிறந்த மொழின்னு சொல்லியிருக்காரு இல்லைங்களா? அவ்வளவு மொழியை கத்துக்கிட்டவர் தமிழை வந்து அழிச்சிட்டாரா? இல்ல தமிழ் அவ்வளவு சீக்கிரம் அழிந்து போகக்கூடிய ஒரு மொழியா? இருக்கிறதே தொன்மை வாய்ந்த ஒரு மொழி.
இவங்க உருட்டக்கூடிய இந்த உருட்டல்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சும்மாத்துக்கும் மொழியை வைத்து அரசியல் பண்ணணும், பழைய பல்லவியே பாடிக்கிட்டு மக்களை ஏமாத்திட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கமே தவிர வேறு எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி வேணான்னு சொல்லக்கூடியவங்க அவங்களுடைய பிள்ளைகளை ஸ்டேட் போர்டு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்களா? என் பையன் என் பையனுக்கு வந்து மூன்று மொழி தேவையில்லைங்க, நான் வந்து அரசாங்க பள்ளிக்கூடத்திலே நான் படிக்க வைக்கிறேன்னு சொல்வதற்கு யாருக்காவது தகுதி இருக்கா? அப்படி ஒரு நான் ஒரு ஒரு ஓப்பன் சேலஞ்ச் விடுறேன். அதாவது நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்திக்கு எதிராக போராடுவோம், திமுகவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வரட்டும். பட் அந்த போராட்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னா, திமுக நடத்துறாங்க இல்லைங்களா, திமுக இருக்கக்கூடியவங்க முக்கியமான நபர்கள்லாம் சிபிஎஸ்சி பள்ளி நடத்துறாங்க இல்லைங்களா, அந்த பள்ளிகளினுடைய வாசல்ல இருந்தே தொடங்கலாம் அந்த போராட்டத்தை. யாராவது வருவாங்களா? வரமாட்டாங்க. அவங்களுக்கு படிப்பை வைத்து அரசியல் பண்றது ஒரு பக்கம், கல்லா கட்டுறது இன்னொரு பக்கம். சாதாரணமா போயிட்டு ஏழை பிள்ளைகள் போய் மூன்று மொழி கத்துக்கிட்டாங்கன்னா இவங்களுடைய பள்ளிகளுக்கு யார் போய் கத்துக்குவாங்க? இவங்களுடைய பள்ளிகள்ல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு டிமாண்ட் வந்து கம்மியாகி போகும். அதனால மட்டுமே இது போன்ற உள்ளடி வேலைகளை பண்றாங்க அப்படின்றது என்னுடைய அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டு. கண்டிப்பா மாணவர்கள் கிட்ட போயிட்டு கேட்கணும், ஏன்பா உனக்கு மூன்று மொழி கத்துக்கிறது ஏதாவது பிரச்சனை இருக்கா? ஒன்னு நம்முடைய தாய்மொழி தமிழ், ஆங்கிலம், அது தவிர இன்னொரு மொழி நீயா விருப்பப்பட்ட மொழியை தேர்ந்தெடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி உனக்கு விருப்பப்பட்ட மொழியை தேர்ந்தெடுத்து படிக்கிறதுல உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு சொல்லிட்டு மாணவர்களை போய் கேட்கணும். அதை விட்டுட்டு தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிக்கிறது எந்த வகையில நியாயம்? இரண்டாவது விஷயம், விகடனுக்கு ஆப்பு, கதரும் சொம்பு ஊடகங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே இந்தியாவில் மட்டும்தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். தொடர்ந்து பாரத பிரதமரை இழிவுபடுத்துறது, கேவலப்படுத்துறது, நேரடியாக கொலை மிரட்டல் விடுக்கிறது, அவருடைய குடும்பத்தை பத்தி பேசுறது, அவரை ரொம்ப கேவலப்படுத்தக்கூடிய வகையில பேசிட்டு திருந்தக்கூடிய கூட்டங்கள் இந்த திருமுருகன் காந்தி, சாரி டேனியல் காந்தி, இந்த சுந்தரவல்லி, இந்த பியூஷ் மனுஷ், இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கேடுகட்ட போதை போராளிகளும் வந்து பயங்கரமா வந்து பேசிட்டு இருப்பாங்க. பட் ஏன்டா இது இவ்வளோ ஓப்பனா பேசுறாங்க, நம்முடைய மத்திய அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்காம இருக்காங்களே அப்படின்ற ஆதங்கம் இப்போ வரைக்கும் இருந்துட்டே இருக்கு. பட் அதனுடைய தொடர்ச்சியா நம்முடைய பாரத பிரதமர் கை கால்களில் விலங்கோடு இருக்கக்கூடிய வகையில, விலங்கு அதாவது கை கால்களை சங்கிலி போட்டு கட்டிட்டு இருக்கக்கூடிய வகையிலும், அந்த பக்கத்தில் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அமர்ந்திருக்கக்கூடிய வகையிலும் நம்முடைய தேசத்தையே இழிவுபடுத்தக்கூடிய வகையில ஒரு கார்ட்டூனை பதிவிட்டு இருந்தாங்க விகடன். உடனடியா இது சம்பந்தமா அண்ணாமலை அவர்கள் நேரடியாக மத்திய அரசுக்கு அவங்களுடைய தகவலை கொடுத்த சூழல்ல சில தினங்களுக்கு முன்பு விகடனினுடைய அந்த அபிஷியல் இணையதளம் முடக்கப்பட்டது. உடனடியா இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த போராளிகளும் குபுக்குன்னு கிளம்பி வந்து ஐயோயோ கருத்து சுதந்திரத்தை நசுக்குறாங்க, பிதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. நான் அவங்களுக்கு கேட்கக்கூடிய ஒரே கேள்வி, பாசிச பாஜக கருத்து சுதந்திரம் நசுக்க பாக்குறாங்க, ஒடுக்க பாக்குறாங்கன்னு சொல்லக்கூடிய நீங்க சில இப்ப வரைக்குமே முதலமைச்சருக்கு எதிராக ஏதாவது ஒரு ட்வீட் போட்டா கூட நள்ளிரவுல வீடு பூந்து அவங்களை கைது பண்ணக்கூடிய வழக்கத்தை தொடர்ந்து திராவிட மாடல் அரசு வச்சுட்டு இருக்காங்க. ஒரு பதிவு சமூக வலைதளங்கள் எழுதி போட்டாவே அவங்களை தூக்கிட்டு போயிட்டு ஜெயில போட்டுறாங்க. அப்ப இதெல்லாம் வந்து கருத்து சுதந்திரத்தை நசுக்கிற மாதிரி தெரியலீங்களா? ஒரு பத்திரிகையை வச்சு நடத்தினா என்ன வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் நடத்தலான்றதா உங்களுடைய நியாயமா? யோசிச்சு பாருங்க. அப்ப உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி.
ஒரு ட்விட்டுங்க, அட்லீஸ்ட் ஒரு ட்விட் போட்டதுக்கோசரம் ஒருத்தர் கைது பண்றாங்க, பல நபர்களை கைது பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் வந்து ரொம்ப என்ன சொல்றது, இதை விட இன்னும் அதிகமான நடவடிக்கையை மத்திய அரசு நட எடுத்தே தீர வேண்டும். இது போன்ற நபர்களுக்கு உடனடியாக இங்க இருக்கக்கூடிய இந்த சொம்படிக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் ஓடி வந்து ஓடி வந்து ஒப்பாரி வைக்கிறாங்க. இந்த ஒரு வீடியோ மூலமா நான் கேட்டுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நம்முடைய எல்முருகன், மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய எல்முருகன் அவர்களுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்களை முதல்ல நம்ம கட்டுப்படுத்தணும். இவங்க தொடர்ந்து தவறான தகவல்களை, தவறான விஷயங்களை மட்டுமே மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதனால இது போன்ற நடவடிக்கைகள் இன்னும் அதிரடியா இருக்கணும் அப்படின்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தா இந்த வீடியோ மூலமா பதிவு பண்ணிக்கிறேன். நன்றி.